Karur துயர சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைப்பவர்களுக்கு பொதுமக்களின் கேள்விகள். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான எல்லா செலவுகளையும் பார்த்தது யார்? நாம் தமிழர் கட்சியினரா அல்லது குற்றம் சொல்லும் நீங்களா? எல்லோரும் குற்றம் சொல்லியே அரசியல் செய்துவிட்டு சென்றீர்கள். ஆனால் அந்த அநேக குடும்பங்களை தத்தெடுத்தது தமிழக வெற்றி கழகத்தினர்தான். மற்ற அரசியல் கட்சியினர் எல்லாம் எங்கே ஓடினார்கள் என்பதற்கான பதிலை தான் இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறேன். தமிழ்நாட்டு அரசியலில் vijay என்ற ஒரே ஒருவர் மட்டுமே இப்படியான ஒரு பிரச்சனையை மிகவும் பக்குவமாக கையாண்டார் என்பது எங்களுடைய கருத்து. லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவருக்கு பின்னே இருக்கும் எந்த அகந்தையும் இல்லாமல், அவர்களை உசுப்பேற்றி அரசியல் செய்ய நினைக்காமல் அந்த இடத்தில் மேலும் கலவரமோ ஜன நெரிசலோ ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். அவருக்கு தெரியாததா தான் வெளியே போனால் பலரும் எதிர்மறையாக பேசுவார்கள் என்று? எல்லா நேரங்களிலும் பின்விளைவுகளை கருத்தில் கொண்டு எதிர்மறையான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிறார். எந்த ஒரு பாரம்பரிய அரசியல்வாதியும் இப்படி செய்ய மாட்டான். இப்படியான நிகழ்வுகளில் தன்னுடைய ஆதாயத்தை தான் தேடுவான். ஆனால் vijay எல்லா விமர்சனங்களையும் அமைதியாக ஏற்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து சட்ட வழியாக இந்த பிரச்சனையை அணுகினார். அவருக்கு பின்னால் மிகப்பெரிய இளைஞர்கள் படை இருக்கிறது. அவரின் ஒரே ஒரு வார்த்தைக்காக காத்திருக்கிறது. ஆனால் அவர்களின் கோப மனநிலையை தனது அமைதியின் மூலம் தணித்து விட்டார். இப்படியாக ரூல் புக் படி வாழும் ஒரு அரசியல் தலைவர் எங்கேனும் இருக்க முடியுமா?